வைரம் பிரண்டை சாற்றில் பொடியாகும். வைரம் பிரண்டை சாற்றில் பொடியாகும் என்று போகர் கூறினார். உலகிலேயே கடினமான பொருள் வைரம். அதில் உள்ள கார்பன் பிணைப்பை கூட உடைக்கும் தன்மை இதன் சாற்றுக்கு உண்டு. இருபது நாளில் இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை பிரண்டையை துவையல் செய்து சாப்பிட்ட பின்பு கடந்த ஒரு வாரமாக வலி சுத்தமாக இல்லை என்பது மட்டுமின்றி உடல் சோர்வு அறவே இல்லாமல் இருக்கிறது என்கிறார்கள் பயன் அடைந்தவர்கள். எங்கம்மா ஏர் உழுவும் காலங்களில் கால்வலியை போக்க பிரண்டை, மல்லித்தலை, தூதுவளை, கருவேப்பிலை சேர்த்து துவையல் செய்து தந்த ஞாபகம், அதையே இங்கு செய்தோம். பிரண்டையில் உள்ள மிகையான சுண்ணாம்பு சத்து எலும்பு மச்சையில் திரவம் அதிகமாக சுரக்க கால்சியம் தேவை. அது மட்டுமின்றி வாயில் ஆரம்பித்து ஆசனவாய் வரை உருவாகும் முன்னூறு விதமான நோய்க்கும் சிறந்த மருந்து பிரண்டை என போகர் திகண்டுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக சிறு குடலில் ஏற்படும் குறைபாடுகள் பிரண்டையால் உடனடியாக நிவர்த்தியாகும். இதை எனது அனுபவத்தில் உணர்ந்தேன். பிரண்டை உப்பை தேனில் அல்லது நெய்யில் கலந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிட்டு வர உடலில் உள்ள கழிவுகள் வெளியேற்றப்பட்டு உடல் குறைப்பு ஏற்படுகிறது. சிறுகுடல் மற்றும் வயிற்றில் உள்ள வாயு முழுவதும் வெளியேறுவதை உடனடியாக உணரலாம். பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் இடுப்பு வலி மற்றும் வயிற்று வலிக்கு பிரண்டை துவையல் அல்லது உப்பை பயன்படுத்தினால் வலி இல்லாமல் போகும். பெண்களுக்கு ஏற்படும் கால்சியம் குறைபாட்டிற்கும் இது அருமருந்து. நிறைய குறைபாடுகள் பிரண்டையால் குணமாகும் போது எதற்கு கால்சியம் மாத்திரை சாப்பிட்டு சிறுநீரகத்தை பால் பண்ணணும் யோசிங்க.